அன்புள்ள குடும்பத்தினரே, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, இளைஞர்களே. நான் Amardeep Pius Marki. இன்று ஏப்ரல் 7ஆம் தேதி. வருடத்தின் ஐந்தாவது தவக்கால ஞாயிறு. இன்று கர் கா பிளெஸிங் நயா சவேரா சீசன் 2 இன் 10வது எபிசோட். பொருள் விளக்கப்பட்ட பைபிள் வசனங்கள் பின்வருமாறு. நட்சத்திரக்குறி யோவான் மதியம் 2:27. நான் உங்களுக்கு அமைதியை தருகிறேன், என் அமைதியையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுப்பது போல் நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை, உங்கள் இதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். நட்சத்திரக்குறி இந்த வசனம் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு பேசிய வார்த்தைகளின் ஒரு பகுதியாகும். நட்சத்திரக்குறி இங்கே இயேசு கூறுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப்போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிறதுபோல நான் அதை உங்களுக்கு கொடுக்கவில்லை. உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நட்சத்திரக்குறி இதன் அர்த்தம், இயேசு தம்மைப் பின்பற்றுபவர்களுக்கு உலக அமைதியிலிருந்து வேறுபட்ட ஒரு விசேஷ வகையான அமைதியை அளிக்கிறார் என்பதாகும். அது வெளிப்புற சூழ்நிலைகளைச் சார்ந்து இல்லாத உள் அமைதி. இந்த அமைதி பயத்தையும் கவலையையும் நீக்கி, கடவுளுடனான ஆழமான உறவிலிருந்து வருகிறது. நட்சத்திரக்குறி ரோமர் மதியம் 3:13. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நீங்கள் நம்பிக்கையில் பெருகும்படி, நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. நட்சத்திரக்குறி இந்த வசனம் அப்போஸ்தலன் பவுல் எழுதிய ஒரு ஆசீர்வாதம். நட்சத்திரக்குறி அது கூறுகிறது, பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நீங்கள் நம்பிக்கையில் பெருகும்படிக்கு, நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. நட்சத்திரக்குறி இதன் பொருள் கடவுள் நம்பிக்கையின் ஊற்று மூலம், அவர் விசுவாசத்தின் மூலம் நம்மை மகிழ்ச்சியாலும் சமாதானத்தாலும் நிரப்புகிறார். பரிசுத்த ஆவியின் வல்லமை நம்மை பலப்படுத்துகிறது, இதனால் நமது நம்பிக்கை எப்போதும் நிலைத்திருக்கும், வளரும். நட்சத்திரக்குறி வெளிப்படுத்துதல் அதிகாலை 3:19. ஆகையால், மனந்திரும்பித் திரும்புங்கள், அப்போது உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும், கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து புத்துணர்ச்சியூட்டும் நாட்கள் வரக்கூடும். நட்சத்திரக்குறி இந்த வசனம் லவோதிக்கேயா சபைக்கு இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வந்த செய்தி. நட்சத்திரக்குறி நான் நேசிக்கிற யாவரையும் நான் கடிந்துகொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனந்திரும்பு, என்று அது கூறுகிறது. நட்சத்திரக்குறி இதன் பொருள், கடவுள் தான் நேசிக்கும் மக்களை ஒழுங்குபடுத்துகிறார். இந்த ஒழுக்கம் திருத்தம் மற்றும் மனந்திரும்புதலுக்கானது. எனவே, விசுவாசிகள் சுய விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும், மேலும் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களைச் செய்ய எதிர்நோக்க வேண்டும்.
நட்சத்திரக்குறி சங்கீதம் 90 முதல் 17. நம் கடவுளாகிய ஆண்டவரின் மகிமை நமக்கு வெளிப்படட்டும். எங்கள் கைகளின் வேலையை எங்களுக்காகத் திடப்படுத்தும். எங்கள் கைகளின் வேலையை திடப்படுத்தும். நட்சத்திரக்குறி இந்த சங்கீதம் மோசேயால் எழுதப்பட்டது. நட்சத்திரக்குறி அது, எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை எங்கள்மேல் இருக்கட்டும், எங்கள் கைகளின் கிரியையை எங்களுக்கு நிலைநிறுத்துங்கள், ஆம், எங்கள் கைகளின் கிரியையை நிலைநிறுத்துங்கள், என்று ஜெபிக்கிறது. நட்சத்திரக்குறி இதன் பொருள், சங்கீதக்காரன் கடவுளிடம் அவருடைய கிருபையையும் ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு அருளும்படி ஜெபிக்கிறார் என்பதாகும். கடவுள் அவர்களின் முயற்சிகளையும் பணிகளையும் வெற்றியடையச் செய்து அவர்களுக்கு ஸ்திரத்தன்மையை தருவார் என்றும் அவர் பிரார்த்தனை செய்கிறார். இந்த வார்த்தைகளின் கூட்டு அர்த்தம் என்னவென்றால், கடவுள் தம்மைப் பின்பற்றுபவர்களுக்கு உள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார், அவர்கள் சிறந்தவர்களாக மாற அவர்களை அன்புடன் ஒழுங்குபடுத்துகிறார், மேலும் அவர்களின் முயற்சிகள் வெற்றிபெற தனது அருளை வழங்குகிறார். இது விசுவாசிகளை நம்பிக்கை, அமைதி, மீட்பு மற்றும் கடவுளைச் சார்ந்து இருக்க ஊக்குவிக்கிறது. நாளை முதல் ஏப்ரல் மாதம் தொடங்கப் போகிறது, அதில் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை வணங்க முடியும். தனது நினைவாக இந்த விழாவை மீண்டும் செய்யுமாறு அவர் தனது சீடர்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஆமென். என்னுடைய யூடியூப் சேனலை மறந்துவிடாதீர்கள்.
ప్రియమైన ప్రియమైన కుటుంబం, ప్రియమైన సోదర సోదరీమణులారా, పిల్లలారా, యువతరా, నేను అమర్దీప్ పిఎస్ మార్కేని. ఈరోజు ఏప్రిల్ 7వ తేదీ, సంవత్సరంలో 5వ లెంట్ ఆదివారం. ఈరోజు ఘర్ కా బ్లెస్సింగ్ నయా సవేరా సీజన్ 2 10వ ఎపిసోడ్. అర్థం వివరి.